மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷன் கிடைக்க போகுது. இதே வந்து பெண்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு தெளிவான முடிவுகள்லாம் எடுப்பீங்க. நீங்க சொல்ற விஷயத்த எல்லாரும் கேட்பாங்க. ஏன்னா வந்து நீங்க யாரு பக்கமும் ஒரு பக்கமா சாஞ்சு ஒரு விஷயத்த சொல்லாம இதுதான் நடக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப தெளிவா கணிச்சு சொல்லுவீங்க. உங்களோட இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப பெட்டரா இருக்கும். நீங்க சொல்றது அப்படியே நடக்கிறத பார்ப்பாங்க. உங்களுக்கு தேவையில்லாத அந்த திருஷ்டி எல்லாம் ஆனா நிறைய இருக்கு. அந்த திருஷ்டிக்கு ஏன்னா வந்து நீங்க உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பயங்கர சூப்பரா இருக்கு, அதனால அடுத்தவங்க வந்து பார்த்து பொறாமப்படுறது, கண்ணு படுறது இதெல்லாம் வச்சுட்டு தான் இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்களே வந்து சுத்தி போட்டுக்கோங்க. ரேக்கி தெரிஞ்சவங்களா இருந்தா ஆரா கிளென்ஸ் பண்ணிக்கோங்க, இல்ல உப்புல சுத்தி போட்டுக்கோங்க, மிளகாயில சுத்தி போட்டுக்கோங்க. நீங்க உங்களை நீங்களே வந்து உங்களோட எனர்ஜி சேவ் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களோட வேலையில நீங்க எடுக்கக்கூடிய நெக்ஸ்ட் ஸ்டெப்ல யாராலையும் உங்களை தடுக்கவே முடியாது. உங்களோட ஒன் மேன் ஆர்மியில நீங்க வந்து ஒரு பெரிய டீமை உருவாக்குறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லாவே இருக்கு. உங்களுக்கு உண்டான angel number one zero one zero, comment செக்ஷன்ல ஒன் ஜீரோ ஒன் ஜீரோ type.